கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே பதினைந்து வயது சிறுமி கழுத்தறுக்கப்பட்ட சம்பவத்தில் அவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக சிறுமியின் தந்தை குற்றம் சாட்டியுள்ளார். அண்ணாவி பூசாரிப்பட்டியை சேர்ந்த சிறுமி இரவில் வெளியே சென்று திரும்பி வந்தபோது கழுத்தில் காயங்களுடன் மீட்கப்பட்டார். அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் அவரை திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். சிறுமியை அவருடைய பெரியப்பா மகன் கத்தியால் கழுத்தை அறுத்ததாக கூறப்படும் நிலையில் அந்த சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக அவருடைய தந்தை குற்றம் சாட்டியுள்ளார்.
உபாதை கழிக்க சென்ற பொண்ணை யாரோ தெரியாத நபர்களானது வந்து அவங்கள வலுக்கட்டாயப்படுத்தி பால் பாலியல் வன்கொடுமை செஞ்சு அவங்க கழுத்தை அறுத்து ரத்த வெள்ளத்தோட போட்டு போயிட்டாங்க. அந்த பையன் ஒரு பையனா பண்றதுக்கு வாய்ப்பு கம்மி சார் மாதிரி. ஏன்னா அவங்களோட கூட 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 பிற கூட இருந்து இருந்துக்கிறவங்க பின்னணியில் ஆள் இருக்கு. ஆனா இல்ல அவங்க அந்த கூட அந்த அந்த பையன் கூட சேர்ந்த பின்னணியில் ஆள் இல்லை அப்படின்னா இல்லை அப்படின்ட்டாக்க அவங்க அப்பா கண்டிப்பா அவங்க யாரோ ஒருத்தர் கூட உடனே இருந்தே ஆகணும் சார் மாதிரி.